சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் பாஸ் கணக்குகளை ஹேக் செய்யும் மர்ம நபர்கள் தொடர்பில் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் யூரோவை போல தோற்றமுடைய புதிய பத்து பிராங்க் வெளியீடு. கார் கண்ணாடிகளை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட நபர் கைது. ஷுவான்டனில் உள்ள சாலை போக்குவரத்து அலுவலகத்தில் நடந்த கொள்ளை. ஜெனீவாவில் ஏரிகளுக்கு செல்பவர்களுக்கு புதிய பேருந்து சேவை அறிமுகம். V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து யூரோவை போன்ற தோற்றமுடைய புதிய பத்து பிராங்க் நாணயத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. நாட்டின் மிக உயர்ந்த நீதித்துறை அமைப்பான பெடரல் நீதிமன்றத்தின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த நாணயத்தை மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சுவிஸ் மின்ட் வெளியிடும். சுவிஸ் மின்டின் கூற்றின்படி புதிய நாணயம் ஒரு சுயாதீனமான மற்றும் பாரபட்சமற்ற நீதி அமைப்பை பராமரிப்பதில் நீதிமன்றின் பங்கை மதிக்கிறது. சட்டத்தின் ஆட்சியின் முக்கியத்துவத்தையும் சுவிஸ் குடிமக்கள் அதை எவ்வளவு மதிக்கிறார்கள் என்பதையும் இது எடுத்துக் காட்டுகிறது என்று அவர்கள் கூறினர். இந்த நாணயம் இரண்டு நிறங்கள் கொண்டது. அலுமினிய வெண்கலம் மற்றும் குப்ரோனிக்கல் ஆகியவற்றாலானது. இது முப்பத்து மூன்று மில்லிமீட்டர் அகலமும் பதினைந்து கிராம் எடையும் கொண்டது. முன்பக்கத்தில் நீதியின் சின்னமான ஜஸ்டீரியாவின் உருவம் இதில் இடம்பெற்றுள்ளது. சட்டத்தின் வலிமை மற்றும் நியாயத்தை பிரதிபலிக்கும் வகையில் அவர் ஒரு வாள் மற்றும் ஒரு நீதி தராசு வைத்திருக்கிறார். இந்த நினைவு நாணயத்தின் ஒரு சிறப்பு விவரம் என்னவென்றால் அதன் முன்பக்கத்தில் சுவிட்சர்லாந்தின் நான்கு அதிகாரப்பூர்வ மொழிகளும் இதில் அடங்கும். இது நாட்டின் வளமான கலாசார மற்றும் மொழியியல் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கிறது என்று சுவிஸ் மின்ட் கூறியது. சனிக்கிழமை அதிகாலையில் சர்ணனில் உள்ள பஹன்ஹோஃப் பிளாட்ஸில் ஒரு பிசேரியா கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு சற்று முன்பு இடம்பெற்றது. காவல்துறையினர் உடனடியாக எச்சரிக்கப்பட்டு பல ரோந்து படையினரையும் ஒரு போலீஸ் நாயையும் கொண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தேடுதல் வேட்டையின் போது போலீசாரிடமிருந்து தப்பியோடிய ஒரு சந்தேக நபர் கைதானார். ஆரம்பகட்ட தகவல்களின்படி கைது செய்யப்பட்டவர் ஒரு இளம் மொராக்கோ நாட்டவராக இருக்கலாம் எனவும் அவர் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. ஒப்வால்டன் மாகாணத்தில் இடம்பெற்ற மற்ற கொள்ளைகளுக்கும் அவர் காரணமாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த விசாரணை தற்போது ஒப்வால்டன் கண்டோனல் காவல்துறையின் வழிகாட்டுதலின் கீழ் இளைஞர் பொது வழக்கறிஞர் அலுவலகத்தின் ஒத்துழைப்போடு இடம்பெறுகிறது. அந்த சிறுவன் காவலில் எடுக்கப்பட்டான். செவ்வாய்க்கிழமை இரவு கிளாருஸ் மாகாணத்தில் உள்ள ஷ்வாண்டனில் உள்ள சாலை போக்குவரத்து அலுவலகத்தில் ஒரு திருட்டு சம்பவம் இடம்பெற்றது. அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் தெற்கு பக்கம் வழியாக கட்டடத்துக்குள் நுழைந்தனர். அவர்கள் ஒரு ரோலர் ஷட்டரை மேலே தள்ளி உள்ளே செல்ல ஒரு ஜன்னலை உடைக்க ஒரு கருவியை பயன்படுத்தினர். அங்கு அவர்கள் ஒரு பெட்டகத்தை வலுக்கட்டாயமாக திறந்து பல்லாயிரம் பிராங்குகளை திருடி சென்றனர். பின்னர் குற்றவாளிகள் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குற்றம் அல்லது சாத்தியமான சந்தேக நபர்கள் பற்றிய தகவல்களை கிளாருஸ் கண்டோனல் காவல்துறை பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறது. எதையும் பார்த்த எவரும் சுழியம் ஐம்பத்து ஐந்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு என்ற எண்ணை அழைக்க போலீசார் அழைப்பு விடுத்துள்ளனர். வலைசில் மோசடி செய்பவர்கள் பல சுவிஸ் பாஸ் கணக்குகளை ஹேக் செய்து மற்றவர்களின் சார்பாக ரயில் டிக்கெட்டுகளை வாங்க பயன்படுத்தி வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. இந்த புதிய மோசடி குறித்து காவல்துறை இப்போது எச்சரிக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து பதினாறு வழக்குகள் பதிவாகியுள்ளன. சேதம் தோராயமாக பதினையாயிரத்து நானூறு பிராங்குகள் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் திருடப்பட்ட தரவை பயன்படுத்தி சுவிஸ் பாஸ் கணக்குகளில் உள்நுழைகிறார்கள். பின்னர் அவர்கள் மின்னஞ்சல் முகவரியை மாற்றுகிறார்கள். இதனால் உண்மையான உரிமையாளரை கணக்கிலிருந்து விலக்குகிறார்கள். மோசடி செய்பவர்கள் ஹேக் செய்யப்பட்ட கணக்கை பயன்படுத்தி டிக்கெட்டுகளை வாங்குகிறார்கள். பெரும்பாலும் வெளிநாட்டு பயணங்களுக்கு, எடுத்துக்காட்டாக பிரான்ஸ் அல்லது இத்தாலிக்கு இதன் மூலம் பயண டிக்கெட்டை வாங்குகின்றனர். பணமானது ட்வின்ட் அல்லது இன்வாய்ஸ் மூலம் செய்யப்படுகிறது. பின்னர் சம்பந்தப்பட்ட நபருக்கு அவர்கள் எதையும் வாங்கவில்லை என்றாலும் விலைப்பட்டியல் அனுப்பப்படும். விசாரணை இன்னும் நடந்து வருவதால் போலீசார் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. இருப்பினும் வலுவான கடவுச்சொற்களின் முக்கியத்துவத்தையும் பிஷிங் மின்னஞ்சல்களிலிருந்து நம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பதையும் இது நமக்கு நினைவூட்டுகிறது. சுவிஸ் பாஸ் ஆபரேட்டர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களை எவ்வாறு சிறப்பாக பாதுகாக்க விரும்புகிறார்கள் என்பதை வார இறுதிக்குள் அறிவிப்பதாக அறிவித்துள்ளனர். அதுவரை காவல்துறை எச்சரிக்கையாக இருக்கவும் உங்கள் கணக்கை உன்னிப்பாக கண்காணிக்கவும் அறிவுறுத்துகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. திங்கட்கிழமை மாலையில் அப்பேன்சல் அவுசஹார்டன் மாகாணத்தில் உள்ள ஹன்வில்லில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. நான்கு வயது சிறுவன் ஒரு டிராக்டர் மீது மோதி படுகாயமடைந்தான். இந்த விபத்து ஒருநாசஸ்திராசவில் மாலை ஐந்து மணிக்கு சற்று முன்பு இடம்பெற்றது. ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் ஒரு டிராக்டரையும் ஏற்றப்பட்ட ட்ரெய்லரையும் ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். தேவாலயத்துக்கு அருகில் சிறுவன் திடீரென்று வலதுபுறத்திலிருந்து தெருவுக்கு ஓடினான். டிராக்டர் ஓட்டுநர் உடனடியாக எதிர்வினையாற்றி அவசரமாக நிறுத்தி மோதலை தவிர்க்க முயன்றார். ஆனால் அதை தடுக்க முடியவில்லை. அந்த சிறுவன் மோதி பலத்த காயமடைந்தான். அவசர சேவைகள் பொறுப்பேற்பதற்கு முன்பு முதலுதவி அளித்தவர்கள் உடனடியாக குழந்தையை பராமரித்தனர். சிறுவன் உயிர்ப்பிக்கப்பட்டு அவசர மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் அவர் ரேகா ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போது சிறுவனின் நிலைமை தொடர்பாக மேலதிக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. திங்கட்கிழமை அதிகாலை இரண்டு மணிக்கு பிறகு சென்ட் காலன் மாகாணம் ஹெய்லி குரோஸ் பகுதியில் தண்டவாள பணியின் போது ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. ஒரு பிரதான ரயில் என்ஜின் தண்டவாள அகழ்வாராய்ச்சி இயந்திரத்தோடு மோதியது. இதில் இருபத்தி ஒன்பது மற்றும் நாற்பது வயதுடைய இரண்டு ரயில் பாதை தொழிலாளர்கள் படுகாயமடைந்தனர். அவர்களை மீட்டு சென்ட் காலன் ஆம்புலன்ஸ் சேவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. அறுபது வயதான ரயில் ஓட்டுநரும் பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். மோதலுக்கான சரியான காரணம் தற்போது சுவிஸ் போக்குவரத்து பாதுகாப்பு புலனாய்வு வாரியத்தால் விசாரிக்கப்படுகிறது. இந்த மோதலால் சென்ட் ஃபிடனில் மோஷ்வில் நோக்கி செல்லும் தண்டவாளங்கள் சேதமடைந்தன. இதன் மூலம் குறிப்பிட்ட நேரங்களுக்கு ரயில் போக்குவரத்துகள் தடைப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. செவ்வாய்க்கிழமை காலை மே இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை சுமார் ஐந்து முப்பது அளவில் பாசல் லண்ட்ஷாப்ட் காவல்துறையினர் புலின்ஸ்டோஃபில் ஒரு சந்தேகத்துக்குரிய திருடனை கைது செய்தனர். அந்த நபர் குறைந்தது இரண்டு கார்களை உடைத்து அவற்றில் இருந்து பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கப்படுகிறது. அதிகாலை ஐந்து பதினைந்துக்கு பிறகு எர்கோல்ஸ்திராசவில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் சந்தேகத்துக்கிடமான பல நபர்கள் நடமாடுவதை ஒரு கவனமுள்ள குடியிருப்பாளர் அவதானித்தார். அவள் உடனடியாக தனது கவனிப்பை பற்றி காவல்துறைக்கு தெரிவித்தாள். பல ரோந்து படையினர் உடனடியாக குறித்த இடத்துக்கு விரைந்து வந்து சிறிது நேரத்திலேயே ஒரு சந்தேக நபரை கைது செய்ய முடிந்தது. இரண்டு வாகனங்களில் உடைந்த ஜன்னல்கள் இருந்தன. சந்தேகத்துக்குரிய குற்றவாளியான அல்ஜீரியாவை சேர்ந்த முப்பது வயது நபரை தேடிய போது அவசர சேவைகள் சந்தேகத்துக்குரிய திருடப்பட்ட பொருட்களை கண்டுபிடித்தன. அந்த நபர் மேலும் குற்றங்களுக்கு பொறுப்பாக இருக்க முடியுமா என்று போலீசார் தற்போது விசாரிக்கின்றனர். இந்த சூழலில் மக்கள் தங்கள் கார்களில் எந்த மதிப்புமிக்க பொருட்களையும் தெரியும்படி விட்டுச் செல்ல வேண்டாம் என்றும், வாகனத்தை விட்டு வெளியேறும் போது கதவுகளை கவனமாக பூட்ட வேண்டும் என்றும், சந்தேகத்துக்கிடமான எதையும் கண்டால் உடனடியாக அவசர எண்களான ஒன்று ஒன்று இரண்டு அல்லது ஒன்று ஒன்று ஏழை அழைக்க வேண்டும் என்றும் பாசல் லண்ட்ஷாப்ட் காவல்துறை மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகிறது. ஜெனீவா ஏரியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு செல்வதை எளிதாக்குவதற்கென இந்த மாத இறுதியில் ஒரு புதிய பேருந்து சேவை தொடங்கப்படுகிறது. தி பீச் லைன் என்று அழைக்கப்படும் இந்த புதிய பாதை ஜெனீவாவில் பொது விடுமுறை நாளான அசென்ஷன் தினமான மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கும். இருபத்தி ஒன்பது என்ற எண் கொண்ட இந்த பேருந்து கோடை முழுவதும் வெள்ளிக்கிழமைகள், வார இறுதி நாட்கள் மற்றும் பொது விடுமுறை நாட்களில் இயக்கப்படும். இது பல பிரபலமான ஏரிக்கரை நீச்சல் இடங்களில் நின்று செல்லும். இதனால் மக்கள் கார் இல்லாமல் கடற்கரைகளை அடைய உதவும். வெப்பமான மாதங்களில் பெரும்பாலும் பரபரப்பாக இருக்கும் பிற பேருந்து வழித்தடங்களில் கூட்ட நெரிசலை குறைக்க இந்த புதிய பாதை வடிவமைக்கப்பட்டுள்ளதாக ஜெனீவா பொது போக்குவரத்து நிறுவனம் கூறுகிறது. கடற்கரை பாதையில் பேருந்துகள் ஒவ்வொரு பதினைந்து முதல் இருபது நிமிடங்களுக்கும் இயங்கும். இது ஏரியை அனுபவிக்க விரும்புவோருக்கு வசதியான விருப்பத்தை வழங்குகிறது.